மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பஞ்சாப் டெல்லி எல்லையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் போராட்டம் ஒரு பெரும் பாய்ச்சலோடு ஒரு பெரும் புரட்சியை நோக்கி செல்லுமா என்கிற விதத்தில் அது போய்கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு எழுபது வயது முதியவர், தில்லிவாலா என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், இவர் வந்து சாகும் வரை உண்ணாவிரதத்தை அறிவித்திருக்கிறார். அதுவும் ஏறத்தாழ இருபது நாட்கள் ஆயிருச்சு. இப்போது அங்கே இது தொடர்பான ஒரு பரபரப்பு விவசாயிகள் மத்தியில் இருக்கிறது. ஆனால் எதை பற்றியும் கண்டுகொள்ளாமல் கள்ள மௌனம் காக்கக்கூடிய மோடி அரசு அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு, இந்த எழுபது வயது முதியவருக்கு புற்றுநோய் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. புற்றுநோயோடு அவர் தன்னுடைய மக்களுக்காக, விவசாயிகளுக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் என்பதை அறிவித்ததற்கு பிறகு விவசாயிகள் போராட்டம் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்ட விவசாயிகள் போராட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும். மோடி ஆட்சி வந்ததற்கு பிறகு அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, விவசாயிகளுடைய நண்பன், விவசாயிகளுடைய கடன்கள் தள்ளுபடி செய்வோம் அப்படின்லாம் வடை சுட்டுட்டு தானே வந்தார். ஆனால் வந்ததற்கு பிறகு என்ன செய்தார்னா, பெரும் முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கக்கூடிய விதத்தில் விவசாயத்தை அவர்கள் பக்கத்தில் கொண்டு செல்வதற்கான சட்டங்களை அவர் கொண்டு வந்தார் இல்லையா? அதற்கு எதிராக விவசாயிகள் இந்தியா முழுவதும் பெரும் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக முதல்ல நடைபெற்ற விவசாயிகள் போராட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மோடி மண்டியிட்டார். மோடியினுடைய பதினொன்று வருடத்தில் முதன் முதலாக அவர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது என்பது விவசாயிகளிடம், விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு முன்னால். போராட்டம் எப்போதுமே வெற்றியை கொடுக்கும். நம்முடைய ஒற்றுமை, அதாவது மதம் கடந்து, சாதி கடந்து, இனம் கடந்து, மொழி கடந்து நம்மிடம் இருக்கக்கூடிய ஒற்றுமை, இந்த ஒற்றுமையின் மூலமாக நாம் முன்வைக்கக்கூடிய போராட்டம், இதன் மூலம் நாம் நினைப்பதை பெற முடியும் என்பதை நிரூபித்து காட்டியது விவசாயிகள் போராட்டம் இல்லையா? அப்போ விவசாயிகள் போராட்டத்தில் அவங்க முன்வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றுவதாக சொன்னார்கள். ஆனால் இன்று வரையிலும் எல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. அன்றைக்கு மோடி ஒத்துழைத்ததற்கு காரணம், மன்னிப்பு கேட்டதற்கு காரணம் இருக்கிறது. அன்றைக்கு சட்டமன்ற தேர்தல்கள் சில மாநிலங்களில் வரவிருந்தது. குறிப்பாக பாஜகவிற்கு செல்வாக்குள்ள சில இடங்கள், மத்திய பிரதேசம் மாதிரி, உத்தரப்பிரதேசம் மாதிரி, ஹரியானா மாதிரியான இடங்களில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதையெல்லாம் ஒட்டி தங்களுடைய வாக்கு வங்கியில் பிரச்சனை வந்துருமோ, மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியாதோ என்கிற சூழல்னால மோடி அதை ஒத்துக்கொண்டார். ஆனால் இன்று வரையிலும் அவற்றை எல்லாம் செயல்படுத்தி இருக்கிறாரா என்றால் இல்லை.
இப்போ என்ன நிகழ்ந்திருக்கிறது? இப்போ நீங்கள் கடந்த முறை மாதிரி இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் இன்னைக்கு போராடலை. இன்னைக்கு போராடுவது என்பது பஞ்சாபை சார்ந்த விவசாயிகள் மட்டும். பகத்சிங்கினுடைய மண்ணிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஒரு மகத்தான போராட்டம். இப்போ நான் என்ன கேட்குறேன், அவர்களுடைய குறைந்தபட்ச கோரிக்கை என்ன தெரியுமா? மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். அதாவது ஒரு விவசாயி உருவாக்கக்கூடிய விளைவிக்கக்கூடிய பொருளுக்கு அந்த விவசாயியே விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான் இன்றைக்கு இந்தியாவில் நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா பொருட்களையுமே உற்பத்தி செய்யக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அவரால் அவர்களால் எப்போதாவது விலை நிர்ணயம் செய்ய முடிந்திருக்கிறதா? கிடையாது. சரி, குறைந்தபட்ச ஒரு விலை நிர்ணயத்தை நீயாவது பண்ணலாம் இல்லையா அப்படின்னா அதற்கும் இவர்கள் தயாராக மாட்டேங்கிறாங்க. அதான் பெரிய பிரச்சனை. இதைத்தான் விவசாயிகள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இந்த விவசாயிகள் போராட்டத்திலையும் அதை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, இப்போ எல்லாம் கடும் குளிர், உங்களுக்கு தெரியும். இந்த டெல்லி அந்த எல்லைப் பகுதியிலெல்லாம் கடும் குளிர், ஐந்து டிகிரி செல்சியஸில் குளிர் அடிப்பதாக சொல்கிறார்கள். இந்த இடத்துல கூட விவசாயிகளை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர விடாமல் பெரிய பெரிய பேரிகேடு, காங்கிரீட்டில் பண்ண பேரிகேடு, அதை தாண்டி இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கையில் எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் அகிம்சா வழியில் போராடக்கூடிய விவசாய பெருமக்களை எதிர்கொள்வதற்கு மோடி பெரிய பேரிகேடு இராணுவத்தை எல்லாம் குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு பயந்தாங்கொள்ளிங்கன்னு பாருங்க. அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு பயந்து கொண்டிருக்கிறார்கள் போராட்டங்களை பார்த்து என்று சொல்லுங்க இல்லையா? அவர்கள் அறவழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள், அகிம்சா வழியில் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மோடி அவர்களை பார்த்து பயப்படுகிறார். எப்போவுமே அதிகார வர்க்கம், அதாவது மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் போராட்டங்களை பார்த்து பயப்படும் என்பதுதான் வரலாறு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஆனால் இன்னைக்கு என்னன்னா, பஞ்சாபை சார்ந்த விவசாயிகள் மட்டும்தான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் அதை அதில் பங்கெடுத்துக்கல. அப்போ அதனால எப்படியாவது ஒடுக்கிடலாம் அப்படிங்கிறது மோடியினுடைய எண்ணம். ஆனால் இன்றைக்கு இந்த தில்லிவாலா என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர், எழுபது வயது மதி மதிக்கத்தக்க முதியவர், அவர் சாகும் வரை நான் உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் அடுத்த கட்ட பாய்ச்சலை நிகழ்த்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் நம்ம இந்த இடத்துல ஒன்று சொல்லணும், மோடியினுடைய ஆட்சியில் கடந்த விவசாயிகள் போராட்டத்தில் எத்தனை விவசாயிகள் அங்கே இறந்து போனார்கள் என்று தெரியும். மோடிக்கு கடிதம் எழுதி வைத்து விட்டு இறந்து போன விவசாயிகள் எல்லாம் இருந்தா. ஆனாலும் கூட மோடி எத்தனை மாதங்களுக்கு பிறகு மண்டியிட்டார் என்பது நமக்கு தெரியும். அதனால இன்றைக்கு பஞ்சாபை சார்ந்த விவசாயிகள் மட்டும் போராடுவது என்பது மோடி நினைச்சிடலாம், இதை வந்து சுலபமாக இல்லாமல் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் அது அல்ல. விவசாயிகளுக்கு பின்னால் இந்தியாவே இருக்கிறது. ஏன்னா விவசாயி சேத்துல கால் வைக்கல அப்படின்னா நமக்கெல்லாம் சோறு கிடையாது அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அதனால் விவசாயிகளுடைய இந்த போராட்டத்தை குறைத்து மதிப்பிட வேண்டாம். விவசாயிகள் சார்பில் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கிறது.
அதிலிருந்து அவர் தவறும் பட்சத்தில் மீண்டும் சொல்கிறேன், இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். கடந்த விவசாய போராட்டத்தில் எப்படி மோடியும் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் விவசாயிகளிடம் மண்டியிட்டதோ அதேபோல் மண்டியிடுவீர்கள், வேறு வழியில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.